أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتحبون المال حبا جما. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, மற்ற எல்லா மாதங்களை விட ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்கிறீர்களே ஏன் என்று கேட்கப்பட்டது. மற்ற எல்லா மாதங்கள் அப்படின்னு சொன்னால் ரமலான் மாதத்தை தவிர்த்து, ஏன்னா ரமலான் மாதம் கட்டாய கடமை நோன்பு வைக்கிறது. மீதமுண்டான 11 மாதங்களில் ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்கிறீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜபிற்கும் ரமலானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய மாதத்தின் விஷயத்தில் மக்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். இந்த ஷஅபானுடைய மாதத்தில்தான் மனிதனுடைய அமல்கள், ஒரு வருடம் செய்திட்ட என்னென்ன அமல்கள் செயல்பாடுகள் இருக்கிறதோ எல்லா அமல்களும் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது. என்னுடைய அமல்கள் ரப்பிடத்தில் ஒப்படைக்கப்படுகின்ற போது நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என் அமல்கள் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட புனிதமான மாதம் இந்த ஷஅபானுடைய மாதம். நாம் செய்திட்ட அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கப்படக்கூடிய புனிதமான இந்த மாதத்தில் நாம் நம்முடைய வாழ்நாளில் செய்திட்ட எல்லா அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு வருடமும் ஒப்படைக்கப்படுகிறது. அன்பானவர்களே, அந்த செயல்பாடுகளில் ஒரு செயல் மனிதனுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பொருளீட்டுதல், எப்படி மனிதன் சம்பாதித்தான் என்பது தொடர்பாக அல்லாஹ்விடத்தில் அவன் செய்திட்ட செயல்பாடுகள் ஒப்படைக்கப்படும். வாழ்க்கைக்கு செல்வம், பணம், காசுகள் அவசியம்தான். ஆனால் அது மட்டும்தான் வாழ்க்கையா அப்படின்னு சொன்னால் அது இல்லை. அது மனிதனுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, செல்வத்தை அளவு கடந்து நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்று சொல்கிறார். சொல்வது மனிதர்களில் ஒருவர் அல்ல, மனிதனை படைத்து மனிதனுக்குள் குணாதிசயங்களை அமைத்து வைத்தானே அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்கிறான், வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, செல்வத்தை அளவு கடந்து அதிகமாக நீங்கள் நேசிக்கிறீர்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மகனுக்கு தங்கம் நிறைந்த ஒரு ஓடையை கொடுத்தாலும் இன்னும் ஒரு ஓடை வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஆசை யாரை விட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி அந்த ஆசைகள் என்பது மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லுவான், அல்ஹாக்கு முத்தகாசரு ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர். அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டும் திசை திருப்பக்கூடிய செயல்களில் அந்த செல்வத்தின் மீது கொண்ட அந்த மோகம் முக்கியமான காரணம். அந்த ஆசை இருக்கிறதே, அது மனிதன் மண்ணறையில் கபரில் வைக்கப்படுகின்ற வரைக்கும் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். ஒரு மனிதனை ஏமாற்றணும் அப்படின்னு சொன்னா அவனுடைய ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா மனிதன் ஆசைக்கு அடிமை. எப்படியெல்லாமோ மனிதன் ஏமாற்றுகிறான் ஒரு பக்கம், எப்படியெல்லாமோ மனிதன் ஏமாறுகிறான் இன்னொரு பக்கம். நாம செய்தித்தாள்களில் பார்க்குறோமா இல்லையா? ஒரு பூனை அதுக்கு ஒரு சுடும் பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு தடவை அது குடிக்கும், நாக்கு சுடும், சுட்ட உடனே அது ஓடி போயிடும். மீண்டும் நீங்கள் எத்தனை முறை அதே பாத்திரத்தில் குளிர்ந்த பாலை ஊற்றி வைத்தாலும் அது தொடாது.
அது அதனுடைய குணம். ஒரு தடவை அது பற்றுச்சு அப்படின்னு சொன்னா அது மறக்கிறது இல்லை. ஆனால் மனிதன் என்ன செய்யறான்? மறந்து விடுகிறான். பல இடங்களில் பார்க்கிறான், இத்தனை நபர்கள் ஏமாற்றப்பட்டார்கள், அழுது புலம்புகிறார்கள், சிறுக சிறுக சேமித்த பணங்கள் பறிபோய்விட்டது என்று தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கிறான். கொஞ்ச நாள்ல மறந்து போறான். இவனே மறுபடியும் அது போன்ற கூட்டத்தில் சிக்கி மீண்டும் இழக்கிறான் பணத்தை, பொருளை, செல்வத்தை என்கிற போது நாம் என்ன செய்ய முடியும்? எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஆசை. கஷ்டப்படாம சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறான். கஷ்டப்படாம மனிதனால் சம்பாதிக்க முடியுமா? கொடுப்பவன் என்ன ஏமாளியா? அதை நாம சிந்திக்கிறது இல்லை. பணம் காசு அப்ப வேண்டாமா அப்படின்னு சொன்னா வேணும். அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபضலில்லாஹ். ஜும்மாவுடைய தொழுகை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா பள்ளியை விட்டு வெளியில வாங்க, பூமியில் சென்று உங்களுக்கான ரிஸ்கை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சோம்பேறியா இருக்காத, ரிஸ்கை தேடு. ஆனா அந்த தேடும் விஷயம் எப்படி இருக்கணும் என்பதை நாம கவனிக்கணும். கஷ்டப்படாம நாம சேகரிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதற்காக பாடுபடணும், முயற்சி செய்யணும். மார்க்கம் எப்படி சம்பாதிப்பதை ஆகுமாக்கி இருக்கிறதோ அந்த வழியில நாம தேடணும். அன்பானவர்களே, ரிஸ்கை பெறுவதற்குண்டான அழகான வழிகளை இஸ்லாம் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது. ரிஸ்க் நமக்கு வேணும் தானே நம்முடைய வாழ்க்கைக்கு. ஏன்னா பிறரிடத்தில் தேவையாகாத வாழ்க்கை அது ஒரு பெரும் பாக்கியம். நம்முடைய உணவுக்கும் நம்முடைய உடைகளுக்கும் இருப்பிடத்திற்கும் பிள்ளைகளுடைய படிப்புக்கும் கல்விக்கும் மருத்துவத்திற்கும் பிறருக்கு உதவி செய்வதற்கும் பணம் காசு வேணும். அல்லாஹ்வுடைய முதல் ஆலயம் கஅபாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் காசு இருந்தால் தான் பார்க்க முடியும். செலவு செஞ்சுட்டு போகணுமா இல்லையா? குர்பானியினுடைய நன்மையை பெறணும் அப்படின்னு சொன்னாலும் காசு இருந்தால் தான் குர்பானி கொடுக்க முடியும். ஜக்காத்துடைய நன்மையை பெறணும் அப்படின்னு சொன்னாலும் பணம் இருந்தால் தான் அந்த பலனை அடைய முடியும். காசுங்கிறது அவசியம்தான். அதை தேடுவதற்குண்டான அழகான வழி என்ன செஞ்சால் அது கிடைக்கும் அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கன் நஹ்னு நர்சுகுக வல் ஆகிபத்து லித்தக்வா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், 20வது சூறாவில் 132வது வசனம்.
நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களை தொழும்படி ஏவுங்கள், நீங்களும் அதுல உறுதியாக நீங்கள் இருங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கன், அல்லாஹ் சொல்றான், நான் உங்களிடத்தில் எதையும் நான் கேட்கவில்லை, எந்த கூலியும் கேட்கல, எந்த ரிஸ்கையும் நான் கேட்கல. நஹ்னு நர்சுகுக, நாமே உமக்கு ரிஸ்க் அளிக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த விஷயத்துல நாம கவனமா இருக்கிறோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். ரெண்டு செய்தி. ஒன்று, நம்முடைய குடும்பத்தார்களை தொழும்படி ஏவணும், நாமளும் அதுல உறுதியாக இருக்கணும். சரியான நேரத்தில் அந்தந்த தொழுகையை நிறைவேற்றணும். அப்படி நாம இந்த தொழுகையினுடைய விஷயத்தில் சரியா இருந்தா, குடும்பத்தாரையும் தொழும்படி ஏவி நாமும் முறையாக தொழுது வந்தால் அல்லாஹ்வுடைய ரிஸ்க் இன்ஷா அல்லாஹ் நமக்கு நிரம்ப கிடைக்கும் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. முதல்ல தொழுகை. இரண்டாவது இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுதல். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு சொல்றாங்க. எந்த ஒரு மனிதன் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுதலை அவசியமாக ஆக்கி கொண்டானோ அவனை எல்லா நெருக்கடியில் இருந்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளியாக்குவான். அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலையை அல்லாஹ் தஆலா போக்குவான். அதோடு மட்டுமா, அவன் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹு தஆலா உணவளிப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்றது நபி, சத்தியத்தை மட்டுமே உண்மையை மட்டுமே உரக்கச் செல்லக்கூடிய உத்தம நபி சொல்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதை, இஸ்திக்ஃபார் தௌபா செய்வதை அவசியமாக ஆக்கி கொண்டால் உங்களுக்கு என்னென்ன நெருக்கடி இருக்கிறதோ எல்லா நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹு தஆலா உங்களை பாதுகாப்பான். உங்களுடைய கவலைகள் எது சார்ந்து இருந்தாலும் அந்த கவலைகளை அல்லாஹ் நீக்கி விடுவான். நீங்கள் கற்பனை செய்தாலும் எட்டிடாத அறியாத புறத்திலிருந்தெல்லாம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு உணவளிப்பான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இரண்டாவது இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுதல் விஷயத்தில் நாம அதிகமாக ஈடுபடணும். நாம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறோம்? யோசனை செய்யுங்க. அப்ப நமக்கு தேவையான ரிஸ்க்கு பொருளாதாரம் குறைகிறது அல்லது பிறரிடத்தில் தேவையாகக்கூடிய நிலைமை இருக்குது அல்லது இதுதானே இருக்குது அப்படிங்கிற கவலை நம்முடைய உள்ளத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னா சரியா தொழணும், குடும்பத்தை ஏவணும், அதுல நிலையாக இருக்கணும். இரண்டாவது இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். மூணாவது அல்லாவிற்காக வேண்டி நாம செலவு செய்யணும்.
அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்வது. ஏன்டா அதிகம் இருந்தால் தானே நான் செலவு செய்வேன் அப்படின்னு சொல்லி சில பேர் யோசிக்கலாம். இருப்பதை நம்முடைய குடும்பத்தார்களுக்கு செலவு செய்வோமா இல்லையா? மனைவி மக்களுக்கு செலவு செய்வோமா இல்லையா? அந்த செலவு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் கூட ரப்பிடத்திலே யா அல்லாஹ் உன்னுடைய திருப்தியை நாடி நான் செலவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து வைங்க. மனைவி மக்களுக்காக நீங்கள் செலவு செய்தாலும் அது நன்மையின் பட்டியலில் சேரும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நன்மையான வழியில் நாம் செலவு செய்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 1க்கு 10 மடங்கு அதை அதிகமாக்கி நமக்கு தருவான். 100 ரூபாய் செலவு செஞ்சோம் அப்படின்னு சொன்னா 1000 நமக்கு அது திரும்பி வரும். சொல்வது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் என்கிற போது அதுல எல்லளவும் நம்முடைய உள்ளத்துல சந்தேகம் வரவே கூடாது. நாம் அல்லாஹ்விற்காக செலவு செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒன்றை 10ஆக அவன் நாடினால் 700ஆக கூட அவன் நமக்கு ஆக்கி தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விசாலமானவன். நாம நம்முடைய பணத்திலிருந்து எடுத்தால் அது குறையும். அல்லாஹ்வுடைய அந்த ஹசானா இருக்கிறதே அது எவ்வளவு எடுத்தாலும் குறையாது. மனிதனுடைய உள்ளத்தில் கூட கஞ்சத்தனம் ஊடுருவ வாய்ப்பு இருக்கிறது. ரப்பினுடைய உள்ளத்தில் கஞ்சத்தனம் என்பதே கிடையாது. அன்பானவர்களே, அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் என்ன செய்யணும்? செலவு செய்யணும். மற்றவர்கள் புகழணும், பேசணும், பாராட்டணும் என்பதற்காக வேண்டி அது இருக்கக்கூடாது. இதில் நாம் என்ன சொல்லலாம், நம்ம கவனமாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு ரிஸ்கை வாரி வழங்குவான். இந்த அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்யணும் அப்படிங்கிறது குடும்பத்தை தாண்டி உறவுகள் இருக்கிறார்கள், சொந்த பந்தங்கள் இருக்கிறார்கள், பக்கத்து வீட்டார்கள் இருக்கிறார்கள், சொந்த ஊரார்கள் இருக்கிறார்கள், யாரென்றே தெரியாத மக்கள் எத்தனையோ நபர்கள் நம்மிடத்தில் உதவி என்று கேட்டு நிற்கிறார்கள் என்றாலும் அவர்களுக்கும் நாம் என்ன செய்யணும்? உதவி செய்யணும். நாம் உதவி செய்யும் போது நான் யா அல்லாஹ் இது உனக்காக வேண்டி உன்னுடைய திருப்தியை நாடி உன்னிடத்தில் கூலி எதிர்பார்த்து உன்னுடைய நன்மையை எதிர்பார்த்து ஈருலக நலனுக்காக வேண்டி நான் இதை தர்மம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? நாம நியத்து செய்யணும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் செலவு செய்கின்ற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ரிஸ்கை ஒன்றுக்கு பன் மடங்காக ஆக்கி தரக்கூடியவனாக இருக்கிறான். நான்காவது தக்வா, இறையச்சம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுவான், வலவ் அன்ன அஹ்லல் குர்ஆ என்று தொடங்குகின்ற 7வது சூறாவிலே 96வது வசனத்திலே ஒரு செய்தியை சொல்வான். அந்த ஊரார்கள் இறைவனை நம்பி அவனை பயந்து வாழ்ந்தார்களே ஆனால் வானத்திலும் பூமியிலும் அருட்கொடையின் வாசலை நான் திறந்து விட்டிருப்பேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆனா அந்த மக்கள் அப்படி இல்லை, நபியை ஏற்றுக்கொள்ளல. அப்ப ஒரு அடியான் அல்லாஹ்வையும் அல்லாஹ் அனுப்பிய இறை தூதரையும் நம்பிக்கை கொண்டு இறையச்சத்தோடு வாழ்ந்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? வானத்திலும் பூமியிலும் அவனுடைய அருட்கொடையின் வாசலை திறந்து விடுவான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் அவனுடைய அருளை நம்மின் பக்கம் திறந்து விட்டால் நமக்கு கஷ்டம் என்பதே இருக்காது, கவலை என்பதே இருக்காது. குறிப்பாக பொருள் சார்ந்த எந்த கவலையும் எந்த துன்பமும் நம்மை நெருங்கவே நெருங்காது. கண்ணியத்திற்குரியவர்களை, இது அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய ஒரு செய்தி. ஐந்தாவது, நஃபிலான இபாதத்துகளை அதிகமாக செய்யணும். நஃபிலான இபாதத்து அப்படின்னு சொன்னா நமக்கு நஃபில் தொழுகை தான் ஞாபகத்துக்கு வரும். நஃபிலான இபாதத் என்பது தொழுகையில் இருக்கிறது, நோன்பில் இருக்கிறது, ஜக்காத்தில் இருக்கிறது, ஹஜ்ஜில் இருக்கிறது. அன்பானவர்களே, மற்ற ஏனைய அமல்களில் இது போன்ற அமல்கள் உண்டு. ரமலான் மாத நோன்பு நோற்பது கட்டாய கடமை. அது தவிர்த்து அவன் நோன்பு நோற்றால் சுன்னத்தாகவோ நஃபிலாக அது மாற்றம் பெறும். இப்படி மனிதன் செய்யக்கூடிய அந்த அமல்கள் இபாதத்துகள் இருக்கிறதே, அதிலே கடமையை கடந்து நஃபிலான இபாதத்துகள் அவனிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்வதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி திருமதி இப்னு மாஜா போன்ற கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னை வணங்குவதற்கு ஒரு அடியான் நேரத்தை ஒதுக்கினால், யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். என்னை வணங்குவதற்கு ஒரு அடியான் நேரத்தை ஒதுக்கினால் அவனுடைய உள்ளத்தை செழிப்பால் நான் நிரப்புவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். உணவா போதும் அப்படின்னு சொல்லி திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு இருக்கும். பணம் காசுகளா போதும் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையா, சாலியான பிள்ளைகளா, நல்ல சாலியான மனைவியா, சாலியான உறவுகளா, எல்லாமே நாம திருப்தி அடையக்கூடிய அளவில் இருக்கும். அல்லாஹ் சொல்றான், என்னை வணங்குவதற்காக வேண்டி நீங்கள் நேரத்தை ஒதுக்கினால் உங்களுடைய உள்ளத்தை நான் செழிப்பால் நிரப்புவேன். அதோடு மட்டுமல்ல, வறுமையின் வாசலை அடைத்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னான், இறைவனை வணங்குவதற்காக நேரம் ஒதுக்கல, அல்லாஹ் தான் நமக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்தான், வாழ்கின்ற வாய்ப்பை கொடுத்திருக்கிறான், அவன்தான் நேரத்தையும் தந்திருக்கிறான். அந்த நேரத்தை தந்த இறைவனை வணங்குவதற்கு ஏன்பா தொலை வரலன்னு கேட்டா என்ன சொல்லுவான் மனுஷன்? எனக்கு நேரம் இல்லைப்பா.
எனக்கு நேரம் இல்லை என்று அசால்ட்டாக சொல்லுவான். அன்பானவர்களை, இறைவனை வணங்க நேரம் ஒதுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்கிறான், அவன் கரங்களால் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையை அல்லாஹு தாலா உருவாக்கி விடுவான். அவனுடைய வறுமையை அல்லாஹு தாலா போக்க மாட்டான். அல்லாஹு தாலா வறுமையை போக்க மாட்டான், அதை நீக்க மாட்டான் என்று சொன்னால் வேறு யாரால் அதை நீக்கிட முடியும் என்கிற சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் எழ வேண்டும். அதனால் அன்பானவர்களே, நமக்கு செல்வம் வேண்டும், செழிப்பு வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், கவலையற்ற வாழ்க்கை வேண்டும், பிறரிடத்தில் தேவையாகாத நிலை வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயங்களை நாம் கவனமாக இருக்கணும். ஆறாவது, ஹஜ்ஜி உம்ரா என்கின்ற இந்த உன்னதமான அமல் இருக்கிறதே, அது பலவிதமான பாக்கியங்களை உள்ளடக்கியது. எல்லா நபிமார்களும் காபாவை வலம் வந்தார்கள். அவர்கள் பாதம் பட்டு அந்த இடத்தில் நம்முடைய பாதங்களும் படுவதற்கிறது, அது பாக்கியமானது தானே. அங்கே நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் பின்னணியில் பல பாடங்கள், படிப்பினைகள், வரலாற்று நிகழ்வுகள் உண்டு. அப்படிப்பட்ட புனிதமான இடம். அல்லாஹ்வுடைய அரிசிக்கு நேர கீழே தான் காபத்துல்லா இருக்குது. அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் இருக்குது. நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் திரும்ப திரும்ப நீங்கள் செய்து வாருங்கள். அப்படி செஞ்சோம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய பாவங்களை அது அழித்துவிடும், பாவங்களை அது அழித்துவிடும். இன்னும் நபிகளார் சொன்னார்கள், ஏழ்மையை அது தடுக்கும். அன்பானவர்களே, தங்கம், வெள்ளி, இரும்பு இவைகளில் இருக்கக்கூடிய துருவை நெருப்பு தீ எப்படி நீக்கிவிடுகிறதோ அதுபோல இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் திரும்ப திரும்ப செய்கிறான். அப்படி செய்யும் போது அவனுடைய பாவங்களை, அவனுடைய வறுமையை அது அழித்துவிடும், ஒழித்துவிடும் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தை நமக்கு தந்து, நல்ல எண்ணங்களை தந்து, திரும்ப திரும்ப ஹஜ்ஜும் உம்ராவும் மக்பூலான மப்ரூரான அமல்களை செய்யக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலகத்தார்களுக்கும் அல்லாஹ் நிரப்பமாக தந்தார் புரிவானாக. ஏழாவது அன்பானவர்களே, செல்வங்கள் நம்மிடத்தில் தங்குவதற்கு, போதுமென்ற மனதோடு திருப்தியாக வாழ்வதற்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்வார்கள், உறவுகளோடு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள், உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள்.
உறவோடு சேர்ந்து வாழுதல் அப்படின்னு சொன்னா அவன் நம்மளை மதிச்சா நான் மதிக்கிறேன் அப்படிங்கிறது இல்லை. அவன் கொடுத்தால் நான் கொடுப்பேன் அப்படிங்கிறது இல்லை. அவன் என்னுடைய குடும்பத்தினுடைய நல்லது கெட்டதிற்கு கலந்து கொண்டால் நான் அவனுடைய விஷயத்தில் கலந்து கொள்வேன் என்பது அல்ல. நபிகளார் ரொம்ப அற்புதமாக சொல்வார்கள், உறவை பேணுதல் என்பது நீ அவனுக்கு நல்லதை நாடி அவன் உனக்கு கெடுதியை நாடினாலும் நீ அவனுக்கு நல்லதான் செய்யற, அவன் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுற, ஆனா அவன் என்ன நினைக்கிறான், நீ வீணா போகணும், நீ நாசமா போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் உறவாக இருந்தாலும் அவர்களிடத்திலும் நீ நல்லதை நாட வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், அவனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படணும். இதுதான் உறவை பேணுதல் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உறவை பேணுவதால் நமக்கு என்ன பலன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உனக்கு நீண்ட நெடிய ஆயுள் காலம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறியா? உன்னுடைய ரிஸ்கில் வாழ்வாதாரத்தில் பரக்கத்து வேணும், விசாலமா இருக்கணும், அதிகமா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறியா? நபிகளார் சொன்னார்கள், இந்த இரண்டுக்கும் உண்டான தீர்வு உறவை பேணுதலில் இருக்கிறது. விசாலமான வாழ்வாதாரமும் நீண்ட ஆயுளும் வேணும் அப்படின்னு சொன்னா உறவை சேர்ந்து வாழுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்கு அடுத்து பலகீனமான மனிதர்களோடு இணக்கமாக வாழக்கூடிய வாழ்க்கை. பலகீனமான மனிதனை பார்த்து நாம ஏளனமாக பார்க்கவே கூடாது. அல்லாஹ் நாடி இருந்தால் அவனை விட கேவலமாக கூட நம்மளை என்ன செய்யலாம், ஆக்கி இருக்கலாம், ஆக்கவும் முடியும். பலகீனமான மனிதர்கள் அப்படின்னு சொன்னா யாரு? அது ஒவ்வொரு மனிதனுடைய பார்வையிலும் அது வேறுபடும். பணம் இல்லாதவன் பலகீனமானவனாக தெரியலாம். உடல் நலம் குன்றியவன் பலகீனமான மனிதனாக தெரியலாம். உடல் உறுப்புகள் சேதப்பட்ட மனிதன், ஒரு உறுப்புகள் இல்லாத முடமாக இருக்கக்கூடிய மனிதன் பலகீனமான அவன் தெரியலாம். நம்மிடத்தில் யாசகம் கேட்டு வந்து நிற்கக்கூடிய மனிதன் பலகீனமாக தெரியலாம். ஆக யாராக இருந்தாலும் உன்னுடைய பார்வையில் யார் உன்னை விட பலகீனமாக தெரிகிறார்களோ அவர்களுடைய விஷயத்தில் நீ இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் பலகீனமான மனிதர்களுக்கு செய்யக்கூடிய அந்த உபகாரத்தின் மூலமாகத்தான், அவர்களை கொண்டுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு ரிஸ்கை தருகிறான் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் ஹதீஸிலிருந்து நாம பார்க்க முடியும். அதனால யாரையும் நாம் என்ன செய்யக்கூடாது, லேசா நினைக்கக்கூடாது. தர்மம் செய்த நன்மை எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? அதை வாங்கும் ஒரு மனிதன் இருக்கும் வரைக்கும் தான் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்.
நாம கொடுக்கிற காசை வாங்குறதுக்கு ஆள் இருக்கும் வரைக்கும் தான் நமக்கு என்ன செய்யும், தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். யாருமே வாங்கலை, யாருமே கேட்கல, கொடுத்தாலும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொன்னா தர்மத்தின் நன்மையை நாம எப்படி பெற முடியும்? அது நமக்காக, நன்மைக்காக, நன்மையை சேகரிப்பதற்காக அல்லாஹ் தஆலா சில பேர் அப்படித்தான் வச்சிருக்கிறான். அவனை ஏளனமா பார்க்கக்கூடாது. நாம் அவனின் மூலமாக நன்மையை நாம் பெறுவதற்கு அல்லாஹ் செய்த பெரிய ஏற்பாடு. அன்பானவர்களை, அடுத்து செல்வத்தை அடைவதற்கு ஒன்று தவக்கல், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பது. அல்லாஹ் தருவான் அப்படிங்கிற நம்பிக்கை. பறவைகள் எப்படி இருக்கிறது? பசியோடு தன்னுடைய கூட்டிலிருந்து வெளியேறுகிறது. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அது கூட்டிற்கு திரும்புகின்ற போது வயிறு நிரம்பிய நிலையில், மழை காலங்களிலும் குளிர்காலங்களிலும் வெயில் காலங்களிலும் வயிறு நிரம்பிய நிலைமையில அது வருது. மனுஷன் என்ன செய்யறான்? தன் மீது நம்பிக்கை வைக்கிறான். வீட்டிலிருந்து புறப்படும் போதே நல்லா சாப்பிட்டு கிளம்புறான், வீட்டுக்கு வரும்போது பசியோட வர்றான். இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கும் மனிதன் தன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கும் இதுதான் வித்தியாசம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தால் அவன் ரிஸ்க் அளிப்பான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கடுத்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல், வீட்டிற்கு வந்தால் சிரித்த முகத்தோடு சலாம் சொல்லி வருதல், பெற்றோருக்கு உதவி செய்தல், பெற்றோர்கள் மரணமடைந்து விட்டால் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தல், பெற்றோர்களுக்காக வேண்டி துஆ செய்தல், லுஹா தொழுகையை நாம் தொழுவுதல், ஒவ்வொரு இரவிலும் சூரத்துல் வாக்கியா ஓதுவது, அல்லாஹ்விடத்தில் நம்முடைய ரிஸ்குக்காக வேண்டி துஆ கேட்பது, அவனிடத்தில் மன்றாடுவது, இது போன்ற செயல்பாடுகள் இருக்கிறது. சுபஹானல்லாஹ், நம்முடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுவதற்கு, பிறரிடத்தில் தேவையாகாத வாழ்க்கையை நாம் பெறுவதற்கு இவைகள் காரணமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நிரப்பமான செல்வத்தை தந்து ஹலாலான வழியில் சம்பாதித்து நன்மையான வழியில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலகத்தார்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.